பிப்ரவரி 4, 2025 செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கலவையான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலில் புதிய முன்னேற்றங்கள் கிடைக்கும், ஆனால் சில தடைகளையும் எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக அணுகினால் தீர்வுகள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நேரம். தொழில் முனைவோருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியில் உங்கள் மேம்பாட்டை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், எனவே நேர்த்தியாக செயல்படுங்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு மிதமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக அணுகினால் அவை விரைவில் தீரும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் புரிதலுடன் நடந்தால் உறவு வலுப்படும். திருமணத்திற்கு நல்ல தகவல் வரும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தூக்கமின்மை, சர்க்கரை அளவுகள் பாதிக்கக்கூடும், எனவே உணவுக் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம். விநாயகர் வழிபாடு செய்யுங்கள், அனைத்து தடைகளும் விலகும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும். துளசியை வீட்டில் வளர்த்தால் நன்மை ஏற்படும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான நாள். எல்லா முடிவுகளையும் பொறுமையாக எடுப்பது முக்கியம்.